அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். திடுமென்று மிதிவண்டியை ஏன் நிறுத்தினாள்? எதற்காக நிறுத்தினாள்? இப்படி நொடி பொழுதில் மனதிற்குள் ஆயிரம் ஆயிரமாய் கேள்விகள். அவளை முழுமையாக பார்த்தபோதும் மூச்சு முட்டத்தான் செய்தது. அறிமுகமற்ற ஒரு பெண்ணை அழுத்தமாக பார்ப்பது என்பது அத்தனை சுலபமல்ல. மிதிவண்டியை அவள் பார்த்தபோது அவள் முகபாவனையை நான் கவனித்தேன். அவள் எனக்காக நிற்கவில்லை. மிதிவண்டியின் பழுது அவளை நிறுத்தி இருக்கிறது. அப்பாவித்தனமான அழகு முகம், அதில் மிதமான தயக்கம். அவள் பேசுவதாக தெரியவில்லை. என்னாலும் மௌனம் காக்க முடியவில்லை. மெதுவாக அவளை நெருங்கினேன். அப்போதும் அவள் என்னை பார்க்கவில்லை. முதல் முறையாக அவளிடம் பேசிவிட இதழ்கள் துடியாய் துடித்தது. சடுதியில் அவளிடம் பேசப்போகும் அந்த முதல் வார்த்தையை மனசு தீர்மானித்து கொண்டது. உதவலாமா? நான் கேட்க மௌனமாக அவள் தலை சரி என்பது போல் அசைகிறது. ம் என்றாவது அவள் பேசியிருக்கலாம். பழுதை பார்த்தபடியே அவளை பலமுறை பார்க்கிறேன். 300 வினாடிகளில் முற்றிலுமாக பழுது தீர்ந்து போனது. நன்றி சொல்லி நாசுக்காக அவள் கிளம்ப இப்போது என் மனம் ஆனது பழுது. அவள் நின்றிருந்த இடத்தை பார்க்கிறேன். அது முதல் சந்திப்பின் அடையாளமாகி போனது. காதலில் மட்டுமே எல்லா விதமான முதல் செயல்களும் பதிவாகி போகிறது. மறுநாள் மிதிவண்டியில் வந்து ஆடுகளத்தில் இறங்குகிறாள். என்னை பார்த்து மிக சன்னமாக சிரிக்கின்றாள். நன்றிக்கு பிறகு கம்பிப்பாகு பதத்தில் அவளின் அழகான சின்னம் சிறு சிரிப்பு மாபெரும் ஆறுதலாய் என் மனதிற்கு. அவளோடு பேசிவிட இரட்டிப்பு துடிப்பில் இதழ்கள். ஆனால் இதயம் இன்னும் யதார்த்த வார்த்தைகளை முடிவு செய்யவில்லை.